32வது பதிகம் பிரார்த்தனை பத்து. திருச்சிற்றம்பலம். கலந்து நின் அடியாரோடு அன்று வாழா கழித்திருந்தேன். புலர்ந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடர் பின்னாள். உலர்ந்து போனேன் உடையானே உலவா இன்ப சுடர் காண்பான். அலந்து போனேன் அருள் செய்யாய் ஆர்வம் கூர அடியேற்கே. அடியார் சிலர் உன் அருள் பெற்றார் ஆர்வங் கூர யானவமே. முடையார் பிணத்தின் முடிவின்றி முனிவால் அடியேன் மூக்கின்றேன். கடியேனுடைய கடுவினையை களைந்துன் கருணை கடல் பொங்க. உடையாய் அடியேன் உள்ளத்தே ஓவாதுருக அருளாயே. அருளார் அமுத பெருங்கடல்வாய் அடியார் எல்லாம் புக்கழுந்த. இருளாராக்கை இது பொறுத்தே எய்த்தேன் கண்டாய் எம்மானே. மருளார் மனத்தோர் உன்மத்தன் வருமால் என்றிங்கெனை கண்டார். வெருளா வண்ணம் மெய்யன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே. வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி எனையருளால். ஆண்டாய் அடியேன் இடர் களைந்த அமுதே அருமா மணிமுத்தே. தூண்டா விளக்கின் சுடரனையாய் தொண்ட நேர்க்கும் உண்டாங்கொல். வேண்டாதொன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே. மேவும் உந்தன் அடியாருள் விரும்பி யானும் மெய்மையே. காவி சேரும் கயல் கண்ணாள் பங்கா உந்தன் கருணையினால். பாவி ஏற்கும் உண்டாமோ பரமானந்த பழங்கடல் சேர்ந்து. ஆவியாக்கை யான் எனதென்று யாதும் இன்றி அறுதலே. அறவே பெற்றார் நின் நண்பர் அந்தம் இன்றி அகம் நெகவும். புறமே கிடந்து புலைநாயேன் புலம்புகின்றேன் உடையானே. பெறவே வேண்டும் மெய்யன்பு பேரா ஒழியா பிரிவில்லா. மறவானினையா அளவில்லா மாளா இன்ப மாகடலே. கடலே அனைய ஆனந்தம் கண்டார் எல்லாம் கவர்ந்துண்ண இடரே பெருக்கியே சற்றிங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன். உடையாய் நீயே அருளுதி என்று உணர்த்தா தொழிந்தே கழிந்தொழிந்தேன். சுடரார் அருளால் இருள் நீங்க சோதி இனிதான் துணியாயே. துணியா உருகா அருள் பெருக தோன்றும் தொண்டர் இடை புகுந்து திணியார் மூங்கில் சிந்தையேன் சிவனே நின்று தேய்கின்றேன். அணியார் அடியார் உனக்குள்ள அன்பும் தாராய் அருளளிய தணியாதொல்லை வந்தருளி தளிர்பொன் பாதம் தாராயே. தாரா அருள் ஒன்றின்றியே தந்தாய் என்றுன் தமரெல்லாம் ஆரா நின்றாரடியேனும் அயலார் போல அயர்வேனோ. சீரார் அருளால் சிந்தனையை திருத்தியாண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே. மானோர் பங்கா வந்திப்பார் மதுர கனியே மனம் நேகா நானோர் தோளாச் சுரை ஒத்தால் நம்பி இனிதான் வாழ்ந்தாயே. ஊனே புகுந்த உனை உணர்ந்தே உருகிப் பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலம்தான் கொடியேற்கென்றோ கூடுவதே. கூடிக் கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பாராய் வாடி வாடி வழியற்றே வற்றல் மரம் போல் நிற்பேனோ. ஊடி ஊடி உடையாயோடு கலந்துள் உருகி பெருகினெக்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே. ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே. திருச்சிற்றம்பலம்.